அனைவருக்கும் வணக்கம். அதாவது இந்த ஃபோட்டோ எல்லாரும் பார்த்துருப்பீங்க. இந்த ஃபோட்டோ இப்போ பெரிய அளவில் வைரலாக இருக்கிற ஒரு ஃபோட்டோ. ஸோ இந்த ஃபோட்டோவில் வந்து அந்த வேன் உரிமையாளர் தான் எழுதியிருக்கிறார். அதாவது இது சிங்களவருக்கு மட்டும்தான் இந்த நாடு சொந்தம், அதாவது இந்த சிங்கள நாடு, அதாவது ஒன்லி சிங்களவர், தனியாக சிங்களவருக்கு மட்டும்தான், தமிழர்களுக்கு இந்த நாடு சொந்தம் இல்லை என்று அவர்களே சொல்லிக்கிறார். இதைத்தான் நாங்களும் சொல்கிறோம், எங்களுக்கு பிரிச்சு தாங்க, விஷயம் முடிஞ்சு. ஆனால் அதை நாங்கள் சொன்னால் இது பிரிவினவாதம். ஆனால் இதே இதை சிலர் சில சிங்கள ஆட்கள் சொன்னால் அது பிரிவினவாதம் இல்லை. ஏன்னா அவர்களுக்கு எல்லாத்துக்கும் ரைட்ஸ் இருக்குது, அவர்கள் என்னவும் செய்யலாம். இதை ஒரு தமிழ் டிரைவர் வேன் தமிழ் வேனில் இங்கிலீஷில் எழுதி கொண்டு போனால் இது தனியாக தமிழரின் நாடு என்று எழுதி கொண்டு போனால் அந்த கண்ணாடி உடையுமா உடையாதா? ஸோ இதுதான் அங்கே உள்ள வித்தியாசம். ஏன் நாங்கள் இப்போ பல நாடுகளில் இருக்கிறோம், பிரான்ஸு, ஜெர்மன், இங்கிலாந்து இருக்கிறோம். ஆனால் எப்பவும் இந்த நாட்டுக்காரர் சொன்னதில்லை இது தனியாக பிரான்ஸ் அல்ல ஜெர்மன் ஜெர்மன் நாட்டுக்காரருக்கு மட்டும்தான் இந்த நாடுண்டு. இது எந்த நாடுன்னு ஜெர்மன்காரன் சொல்லுவான், ஆனால் இது எங்களுக்கு மட்டும்தான் என்று சொல்ல மாட்டான். ஏன்னா அதனால தான் அவன் நாடு இன்னும் செல்வந்த நாடாயும் பணக்கார நாடாயும் இருக்குது. இதனால தான் இலங்கை இன்னும் பிச்சைக்காரராக நாடாக போய்கொண்டிருக்கு. ஸோ பிரிவினவாதம் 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 என்று நான் இதே ஒரு சின்ன விஷயத்தை சொன்னேன், வாடா ஸ்ரீலங்காவுக்கு அல்லாட்டி என்ன கதைக்கிறா அது இது என்று கணக்கு எழுதுவீங்க. ஸோ இதுக்கு ஒரு சின்ன ஒரு கொமாண்ட் எழுதுங்க, இது என்ன நடந்ததுன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்களும் அதுக்கு ஒரு கருத்து எழுதுங்க. இவர் செய்தது தனிப்பட்ட உரிமை, அவற்றை வேலை அவர் எழுதுறது தப்பில்லை. ஆனால் இதால் ஒரு பெரிய ஒரு எல்லாருக்கும் ஒரு பெரிய ஒரு தாக்கம் நிச்சயமாக இருக்குது. ஏன்னா இதை அங்கே ஒரு தமிழர் இந்த வேனில் எழுதி கொண்டு திரியலாமா என்றதையும் நீங்கள் கொமான்ஸில் எழுதுங்க. நன்றி, வணக்கம்.